நிமிடம் கால் முட்டிடக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
டாடா வெளியில போயிட்டு இருங்க.
டாடா ஏஸ் வெளியே போட்டும்னே.
Okay, time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிபட்டி பார்த்திபன் அவர்களது சின்ன கருப்பு காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இளையத்தாங்குடி சின்னராஜா நினைவாக புளியங்குடிப்பட்டி பொன்னம்மாள் குரு
பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வீமலம்பட்டி பவன் நினைவாக காஞ்சியவரது காலை தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு. அவர்கள் அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சேரும் சிறுகுடி நாடு ஈமலம்பட்டி செல்லத்துரை வர்ஷா அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுக்காணி பட்டி சோடையன் துணையோடு எஸ்விஜி இணைந்த செல்வங்கள். நல்ல ஜோரா சீட்டியடிகள் வீரர்கள்.
அண்ணா கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. அண்ணே முன்னாடி நிக்கிறெல்லாம் கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி பார்த்திபன் அவர்களது சின்ன கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை இளையத்தாங்குடி சின்னராஜ் நினைவாக
புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களா, 9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா,
இல்லை அந்த காளையினை கட்டி அணைப்போம் என்ற வீரர்களின் ஏக்கமா?
இல்லை கல்வாச நாடு மக்களின் ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காக்கு வைத்து 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா,
இல்லை சக்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருநிற
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் ஒரு உண்ட நாயகன் நம் தமிழன்.
ஒரு நொடி கர்ணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தோம்.
சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். சீட்டி அடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டினால் இல்லையா? போட்டி காலையும் சிறந்த காலை.
யார் பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டீர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையத்தாங்குடி சாரதி நினைவாக பாரதி ராஜா KS Velu சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா,
புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்த்திபன் அவர்களது சின்ன கருப்பு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னழகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இல்லையா, ஓட்டி எங்க போல சீட்டீர்கள், கைதட்டுங்கள் வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
வாழ்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் உடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சிறப்பு மிக்க வீரர்கள், அறிவு மிக்க நண்பர்களோ,
சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினால் இல்லையா, ஓட்டி எங்க பெண்கள் உழவிட்டால் காலை சுழாலும்
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
காலை களமிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிமுக களத்திலே சிறந்த முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு
கட்டாணிபட்டி பார்த்திபன் அவர்களை சின்ன கருப்பு காளை.
போட்டினால் இல்லையா, போட்டி எங்க பாப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம்.
அண்ணே
மாட்டு விட்டுருங்க,
அண்ணே மாட்டை விட்டுறானே.
மாட்டு விட்டுருங்க. சேஃப்டியா நடந்து முடிந்த சுற்றில் இளையத்தாங்குடி சின்னராசனாக புளியங்குடிப்பட்டி ஸ்ரீ பொன்னழகி அம்மன் வீரர்கள்.